இதனிடையே இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட பதினான்கு வயது மாணவன் பாதிக்கப்பட்ட மாணவி மீது விருப்பம் கொண்டிருந்தது விசாரணையின் வழி தெரியவந்துள்ளது. எனினும் அவர்கள் தொடர்பு கொண்டதோ அல்லது எந்த உறவும் கொண்டிருந்ததோ இல்லை என்பது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. உணர்ச்சி வசப்பட்டும் சமூக வலைதளத்தின் தாக்கத்தினாலும் சந்தேக நபர் இச்செயலில் ஈடுபட்டதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ சசேலி கஹார் தெரிவித்தார்.
Siasatan awal juga mendapati suspek dan mangsa tidak mempunyai hubungan atau interaksi sebelum kejadian. Adalah dipercayai faktor dorongan emosi dan pengaruh media sosial dikenal pasti sebagai antara punca tindakan suspek berkelakuan sedemikian.
இன்று சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் டத்தோ சசேலி அவ்வாறு கூறினார். சந்தேக நபருக்கு பள்ளியில் கட்டொழுங்கு பிரச்சினை தொடர்பான பதிவு எதுவும் இல்லை என்று குறிப்பிட்ட சசேலி, அவர் பாதிக்கப்பட்டவரை கழிப்பறை வரை பின்தொடர்ந்து சென்று கத்தியால் குத்தியதாக கூறினார். இதனிடையே சம்பவ இடத்தில் மேற்கொண்ட சோதனையில் மூன்று ஆயுதங்களை போலீசார் கண்டெடுத்ததாக சசேலி தெரிவித்தார். அம்மாணவியின் கழுத்து மற்றும் நெஞ்சு பகுதியில் முப்பது சென்டிமீட்டர் நீளமும் கத்தியால் குத்தப்பட்டிருந்தது.
Siasatan awal mendapati bahawa siasat, uh, suspek memperolehinya dengan membeli secara online.
அம்மாணவனை கைது செய்தபோது அவனிடம் இருந்து மீட்கப்பட்ட தாளில் இவ்வுலகம் போலியானது, நான் வெற்றி பெற்றுவிட்டேன் என்று எழுதப்பட்டிருந்ததையும் அவர் குறிப்பிட்டார். இவ்வழக்கு தொடர்பில் மாணவர், ஆசிரியர், குடும்ப உறுப்பினர், உளவியல் ரீதியில் பள்ளியில் ஆலோசனை வழங்கும் பிரதிநிதிகள் உட்பட இதுவரை ஐம்பத்தி ஏழு சாட்சிகளிடமிருந்து வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. சிலாங்கூர் பண்டார் உத்தாமாவில் உள்ள இடைநிலை பள்ளியில் நிகழ்ந்த கொலை சம்பவத்தில் மரணமடைந்த அம்மாணவி, இதர மாணவர்கள் மற்றும் சம்பவம் நிகழ்ந்த இடம் உட்பட இச்சம்பவம் தொடர்பிலான எந்த ஓர் உள்ளடக்கத்தையும் பகிரவோ பதிவேற்றம் செய்யவோ வேண்டாம் என்று மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம் சி எம் சி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட குடும்பங்களின் உணர்வுகளை மதிக்கும் பொருட்டு பதிவேற்றம் செய்த அனைத்து உள்ளடக்கங்களையும் நீக்குமாறு இன்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் அவ்வாணையம் வலியுறுத்தியது. அதோடு போலீஸ் விசாரணைக்கு எந்த இடையூறையும் ஏற்படுத்தாத வகையில் அவ்வாறு செய்யுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதுபோன்ற உள்ளடக்கங்களை பகிர்பவர்கள் மீது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டம் சட்டம் ஐநூற்று எண்பத்தி எட்டு செக்ஷன் இருநூற்று முப்பத்து மூன்றின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எம் சி எம் சி எச்சரித்தது.